Hi friends, welcome to Golden House in Tamil. இன்றைக்கி பொன்னாங்கண்ணி கீரை அறுவடையும் மணத்தக்காளி கீரை அறுவடையும் தான் பார்க்க போகிறோம். அதோடு சேர்த்து ரெண்டு கலவை கீரையும் பொரியலாக பண்ண போகிறோம். ரொம்ப சூப்பராக இருக்கும். முதல்ல பொன்னாங்கண்ணி கீரையை பறிச்சுக்கலாம்.
இப்போ பார்த்தீங்கன்னா அந்த நுனி இலைகள் இருக்குது பார்த்தீங்களா, அதை மட்டுமே அந்த மாதிரி ஆஞ்சி எடுத்துக்கிறேன். இந்த மாதிரி ஆஞ்சி எடுக்கும்போது நம்ம சமையலுக்கு தண்டையும் பயன்படுத்திக்கலாம். அடித்தண்டாக இருந்தால் தான் ரொம்ப வந்து கட்டியாக இருக்கும், வேகாது. அதனால் நம்ம இலைகளை ஆஞ்சி செய்வோம். ஆனால் இந்த மாதிரி பறித்து எடுக்கும்போது நமக்கு வந்து ரெண்டு நன்மைகள் இருக்குது. ஒன்று, கீரைக்கு கீரையும் ஆயிடுச்சு, அதை அப்படியே சமைக்கலாம், பயன்படுத்திக்கலாம். இன்னொன்று பார்த்திங்கன்னா நம்ம இந்த மாதிரி ஒடிச்சு ஒடிச்சு வளர்க்கும் போது தான் நல்ல அதோட கிளைகள் நிறையா பறந்து அடுத்த அறுவடைக்கு நிறைய வந்து நமக்கு கிடைக்கும், நல்லாவும் வளரும். அதே மாதிரி இந்த இந்த கீரை இருக்குது பார்த்திங்களா, இதுலேயும் கொஞ்சம் நுணு கிளைகளாக பார்த்து பார்த்து இந்த மாதிரி எடுத்துக்கிட்டேன். இலைகளாக தான் இதில் ஆஞ்சி எடுத்துக்கிட்டேன் அதிகமாக, இது மணத்தக்காளி கீரையை. அப்போ இது ரெண்டையும் சேர்த்து பொரியல் பண்ணி பார்த்தா ரொம்ப சூப்பராக இருக்குது. ஏன் நான் ரெண்டையும் சேர்த்து பொரியல் பண்ணேன்னா, இந்த மணத்தக்காளி கீரையில் கொஞ்சம் தான் இருந்துச்சு, அதில் கொஞ்சம் ஏதோ ஒரு மாதிரி இலைகள் இருக்கிறதெல்லாம் வேறு வந்து வளர்க்கணும். மாற்றி வளர்க்குறது அப்படின்னு பார்த்திங்கன்னா ரொம்ப ஈஸி. இந்த இப்போ பழம் காட்டினேன் இல்லையா, அதையும் நம்ம வந்து பாகி அந்த மாதிரியும் வளர்க்கலாம். இல்லைன்னா ரொம்ப ஈஸியான மெத்தட்னு பார்த்திங்கன்னா இந்த தண்டை குத்தி வச்சாலே சூப்பராக வளர்ந்துடும். ரெண்டு கீரையுமே தண்டு மூலமாக வளர்க்கக்கூடியது தான். எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும், தெரியாதவங்களுக்காக சொல்லிக்கிட்டே இதை நல்லா கழுவி எடுத்ததுக்கப்புறம் அதில் பூக்கள்லாம் எடுத்துகிட்டு நல்லா பொடி பொடி பொடியாக நறுக்கி எடுத்துக்கிட்டேங்க. அப்புறம் எண்ணெய் விட்டு கடுகு வெங்காயம் தாளித்து அதில் ஒரு பச்சை மிளகா மட்டும் சேர்த்துக்கிட்டேன். ஏன்னா கீரை கொஞ்சம் தானே இருக்குது அப்படின்ட்டு. அப்புறம் இந்த கீரையும் சேர்த்து அதை வதக்கி விட்டுட்டு கீரையை சேர்த்துக்கிட்டு அதில் கொஞ்சம் மஞ்சள் பொடி, நான் எந்த கீரை செஞ்சாலும் மஞ்சள் பொடி சேர்க்குறது வழக்கம். நல்லா கிண்டதுக்கு அப்புறமா லேசாக பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தண்ணி தெளித்து விட்டு வேக வச்சு எடுத்துக்கோங்க. அப்புறம் தேவைக்கு உப்பு. நல்லா வெந்ததுக்கப்புறம் தீயை ஆஃப் பண்ணதுக்கப்புறமா தேங்காய் நல்லா நிறையா சேர்த்துருக்கேன். தேங்காய் உங்களுக்கு ரொம்ப வேண்டாம் அப்படின்னா கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி நிறையா சேர்க்கும்போது அந்த கசப்பு தன்மை தெரியாது. ரொம்ப சூப்பராக இருந்துச்சுங்க இந்த கீரை பொரியல். கசப்பெல்லாம் இல்லவே இல்லை, அறவே இல்லை. அதே மாதிரி கொஞ்சம் மஞ்சள் பொடி சேர்த்து எல்லா கீரையிலையும் சமைக்கிறது ரொம்ப நல்லது, ஒரு கிருமி நாசினி அப்படிங்கிறதுக்காகவும். அதே மாதிரி கீரையை எந்த காரணம் கொண்டும் மூடி வச்சு வேக வைக்கக்கூடாது. இந்த மாதிரி திறந்து லேசாக தண்ணி மட்டும் தெளித்து விட்டு நல்லா வந்து அந்த கீரையே பொத்தி பொத்தி வச்சு வேக வைப்போம் இல்லையா, அந்த மாதிரி தான் வேக வச்சு எடுத்திருக்கேன். ரொம்ப சூப்பராக இருந்துச்சு.
பொன்னாங்கண்ணி கீரையை தனியாகவும் இல்லைன்னா மணத்தக்காளி கீரையை தனியாகவும் கூட நீங்கள் பொரியல் பண்ணலாம். ரொம்ப சூப்பராக இருக்கும். நாங்கள் அதிகமாக கூட்டு தாங்க பண்ணுவோம். பொன்னாங்கண்ணி கீரை கண்ணுக்கு ரொம்ப நல்லது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா மணத்தக்காளி கீரை வந்து பாசிப்பருப்பு போட்டு கூட்டு வச்சு சாப்பிட்டோன்னா அது வாய்ப்புண்ணு வயிற்று புண்ணெல்லாம் ஆற்றும் அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. ஒரு முறையாவது நீங்கள் இது மாதிரி செஞ்சு பாருங்கள். நிறைய பேர் செஞ்சுருப்பீங்க. பிகினர்ஸுக்கு இது பயன்படும்னு அந்த பதிவே போட்டிருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.